வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். விகடன் இணையதளம் முடக்கப்பட்ட செய்தியை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முந்தானத்திலிருந்து ஒரு ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரலாச்சு. விகடன் தரப்புல இருந்து அதை அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸும் பண்ணியிருந்தாங்க. அந்த செய்தி என்னன்றதை நான் முதல்ல படிச்சிடறேன். விகடன் இணையதளம் முடக்கப்பட்ட தொடர்பான செய்தி தான் அது. விகடனுடைய அறிக்கை இது. விகடன் இணையதளம் மத்திய அரசால் முடக்கப்பட்டுள்ளதாக பல்வேறு செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. பல இடங்களில் பலருக்கு விகடன் தளம் வேலை செய்யவில்லை. எனினும் மத்திய அரசிடமிருந்து இதுவரையிலும் விகடன் இணையதளம் முடக்கப்பட்டதாக எந்த முறையான அறிவிப்பும் வரவில்லை. முன்னதாக விகடன் இணைய இதழான விகடன் பிளஸ் இதழில் அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் கைவிலங்கிட்டு அழைத்து வரப்பட்டதையும் பிரதமர் மோடி அது குறித்து பேசாமல் இருந்ததையும் குறிக்கும் விதமாக ஒரு கார்ட்டூன் வெளியிடப்பட்டிருந்தது. இது பாஜக ஆதரவாளர்களால் விமர்சிக்கப்பட்டதோடு பாஜக மாநில தலைவரான அண்ணாமலையால் விகடன் நிறுவனத்துக்கு எதிராக மத்திய அரசிடம் புகாராகவும் அனுப்பப்பட்டது. இந்த நிலையில் பல இடங்களில் விகடன் இணையதளத்தை பயன்படுத்த முடியவில்லை என்று வாசகர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் அரசு தரப்பில் இதுவரை விகடன் இணையதளம் முடக்கப்பட்டுள்ளதாக எந்த அறிவிப்பும் வரவில்லை. நூற்றாண்டு காலமாக விகடன் கருத்து சுதந்திரத்திற்கு ஆதரவாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. எப்போதும் கருத்து சுதந்திரத்தை முன்வைத்தே இயங்குகிறோம், இயங்குவோம். ஒருவேளை இந்த அட்டைப்படம் காரணமாக மத்திய அரசால் இணையதளம் முடக்கப்பட்டிருந்தால் அதனையும் சட்டப்படி எதிர்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். Vikatan for freedom of expression அப்படின்ற அறிக்கையை விகடன் தரப்புல இருந்து வெளியிட்டிருந்தாங்க. இது தொடர்பாக நிறைய டிபேட் போயிட்டு இருந்தது. முதல்ல ஒரு கார்ட்டூனுக்காக ஒரு இணையதளத்தை முடக்குவது, அதுவும் விகடன் மாதிரியான ஒரு நூற்றாண்டு காலம் இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை, எல்லா ஃபார்மேட்ஸையும் அவங்க வந்து பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட இதழில் தொடங்கி அதுக்கப்புறம் வார பத்திரிகையாக அவங்க டச் பண்ணாத ஒரு ஜான்ராவே கிடையாதுன்னு சொல்லலாம். எல்லா இடங்கள்லையும் ஊடகவியலை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் விகடன். இன்னைக்கு வந்து இணையதளம் வரைக்கும் அவங்க வந்திருக்காங்க. டெக்னாலஜி வளர வளர அவங்களும் அவங்கள அப்டேட் பண்ணிட்டு வளர்ந்துட்டே போயிட்டு இருக்காங்க. அதுல விகடனுடைய இணையதளத்தை முடக்கியிருக்காங்க. அதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கிறது ஒரு கார்ட்டூன். ஒரு கார்ட்டூனை வைத்து ஒரு இணையதளத்தை முடக்குவது, அந்த ஊடகத்தை முடக்குவது அப்படின்றது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதுவும் குறிப்பாக விகடன் மாதிரியான ஒரு நூற்றாண்டு காணக்கூடிய ஒரு பத்திரிகைக்கே இது நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு நம்மள மாதிரியான ஊடகங்கள் இன்னைக்கு சுதந்திரமாக ஒன்றிய அரசை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அல்லது ஒரு சர்வாதிகாரத்தை, ஒரு பாசிசத்தை கேள்வி கேட்கக்கூடிய வேலையை யார் செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னா இன்னைக்கு தேதியில அது இண்டிபெண்ட் மீடியா தான். மக்களை சார்ந்து இயங்கக்கூடிய சுதந்திர ஊடகங்கள் தான் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. அரசை நம்பி இயங்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளும் அரசை சார்ந்து தான் இயங்குறாங்க. அரசுகிட்ட இருந்து விளம்பரம் வாங்குறாங்க. அரசு இல்லைன்னா முடக்குது, அவங்க மேல ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன்ஸ் ஏவுறாங்க. இதற்கு பயந்து இன்னைக்கு அவங்க சுதந்திரமாக செயல்படுவதற்கான எந்த ஸ்கோப்புமே இல்லாம தான் இருக்கு. அப்போ விகடனுக்கே இந்த நிலைமை ஆகுது அப்படின்னா நாளைக்கு யாரோட இணையதளமானா, யாரோட யூடியூப் சேனலானா, அது நீங்க இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுன்ஸா இருக்கலாம், இல்ல ஒரு யூடியூபரா இருக்கலாம், பத்திரிகையாளராக இருக்கலாம், ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்டா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அவங்க கொடூரமாக முடக்கப்படுவாங்க. அதனால எல்லாருமே இது வந்து மக்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த அடக்குமுறைக்கு எதிராக நிச்சயமாக குரல் கொடுக்கணும், கண்டிப்பாக இதை கண்டிக்கணும், விகடனுடைய கருத்துரிமைக்கு ஆதரவாக நிற்கணும் அப்படின்றது முதற்கட்ட வேண்டுகோளாக முன்வைக்க விரும்புகிறோம். ரெண்டாவது, ஒரு கார்ட்டூன் ஒரு கார்ட்டூனை வந்து நம்ம ஒரு கேலி சித்திரத்தை வரைந்து அரசை கேள்வி கேட்பதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு காமன் ஃபினாமினா, எல்லாருமே பண்ணக்கூடிய ஒன்று. காலம் காலமாக எல்லா ஊர்லயும் எல்லா நாடுகள்லையும் இது ரொம்ப ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். அது ஹிட்லர் தொடங்கி சாம்னான் என்ற பத்திரிகை, அதுல கேலி சித்திரம் வரையக்கூடிய நபராக தான் பால் தாக்கரே இருந்தார். மும்பையினுடைய அரசியலை தீர்மானித்த பால் தாக்கரே ஒரு கார்ட்டூனிஸ்டா தான் இருந்தாரு. ஹிட்லரை பத்தி சொன்னா ஹிட்லரும் ஒரு கார்ட்டூனிஸ்டா தான் இருந்திருக்காரு. அவங்க அவங்க அந்த அரசின் மீது, ஆளும் அதிகார வர்க்கத்தின் மீது இருந்த கோவத்தை கேலி சித்திரங்களாக அவங்க காட்டியிருக்காங்க. அப்படி இந்த ஒரு கேலி சித்திரம், இந்த ஃபார்மேட், ஒரு கேலி சித்திரத்தின் வழியாக ஒரு அரசை கேள்வி கேட்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம். இன்னைக்கு வந்து நம்ம இவ்வளவு பேசுறது, ஒரு பெரிய ஒரு ரெண்டு பேஜுக்கு ஒரு ஆர்டிகல் எழுதுறது, அல்லது இப்ப நம்ம பேசுற மாதிரி இவ்வளவு பெரிய வீடியோ போடுறதுக்கு பதிலா இன்னைக்கு தேதியில எப்படி ஒரு மீம் வந்து ஈஸியா போய் கனெக்ட் ஆகுதோ, மக்கள் கிட்ட மக்கள் கிட்ட போய் ஒர்க் அவுட் ஆகுதோ, ஒரு மாசஸ் கிட்ட போய் கனெக்ட் ஆகுதோ, அந்த மாதிரி தான் கேலி சித்திரமும். நம்ம ஒரு பெரிய ஆர்டிகல் எழுதி அதை போய் மக்கள் படிக்கிறதுக்கும் ஒரு கேலி சித்திரத்தின் வழியாக அதை கடத்துவதற்குமான அந்த தூரம்ன்றது ரொம்ப ஜாஸ்தி. அது ஈஸியா மக்கள் கிட்ட போய் சேரும். அதுதான் கார்ட்டூன்களுடைய சிறப்பு, கேலி சித்திரத்தினுடைய சிறப்பு. அப்படி ஒரு கேலி சித்திரத்தை தான் விகடன் வந்து பிரசுரிச்சிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி கையில விலங்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம், பக்கத்துல வந்து ட்ரம்ப் உட்கார்ந்துருக்காரு. இது எது சுட்டி காட்டுது அப்படின்னா, இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் சொல்லி இந்தியாவை சேர்ந்த பல நபர்கள், இந்தியாவினுடைய சிட்டிசன் அவங்க எல்லாரும் அவங்க அமெரிக்காவுக்கு பொழைக்க போறாங்க. பட் அவங்க இல்லீகல் ரூட் வழியா போறாங்க. அவங்கள வந்து இந்தியா காமிச்சிட்டாங்க. இல்லீகலா ஒருத்தர் ஒரு நாட்டுல தங்கியிருக்காங்க, அவங்களை திரும்ப அவங்க தாய் நாட்டுக்கு அனுப்புறது அப்படின்றது ஒரு விமர்சிக்கக்கூடிய நடவடிக்கையா, அல்லது அங்க போய் தங்கியிருக்கக்கூடிய அந்த மக்கள் மீது தவறு இல்லையான்ற கேள்விலாம் எழலாம். அங்க போய் இருக்கவங்க தவறு செஞ்சாலும் கூட அவங்களை கண்ணியமாக நடத்தணும், அவங்களுடைய அவங்கள மாண்போட திரும்ப அவங்களுடைய தாய் நாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. அவங்க தவறே செஞ்சிருந்தாலும் கூட அவர்களுக்கான கண்ணியத்தை வந்து காப்பாற்றணும். அவங்கள ஏதோ ரொம்ப ஒரு கொடூரமான மனிதர்கள் மாதிரியும் பெண்கள் குழந்தைகள் உட்பட எல்லார் கையிலையும் விலங்க போட்டு அசிங்கப்படுத்தி ஒரு ரொம்ப அவங்கள வந்து ஒரு நிலக்கொலையை செஞ்சு அவமானப்படுத்தி ஒரு நாடு இந்தியாவுக்கு விரட்டி அனுப்பியிருக்காங்க. அப்போ இந்தியா திரும்பி வாங்கிக்கிறதுல அவங்கள அல்லது அவங்களை திரும்பி நம்ம கூட சேர்த்துக்கிறதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் அவங்க நடத்தப்பட்ட விதம் அப்படின்றது மிகவும் மோசமாக பார்க்கப்படுது. ரொம்ப இப்படி ஒரு குரூரமா எப்படி ஒருத்தரால் நடந்துக்க முடியும்னு எல்லாரும் ட்ரம்ப்பை நோக்கி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி நாடுகள், அந்த குட்டி குட்டி நாடுகளை சேர்ந்த அதிபர்கள், பிரதமர் எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. எப்படி வந்து அதுவும் ஒரு ராணுவ ஹெலிகாப்டர் இறையாண்மை பொருந்திய நாட்டுக்குள்ள வந்து எப்படி இறங்கலாம், எந்த பேசிஸ் அது இறங்கலாம், நீங்க எப்படி எங்களுடைய சிட்டிசனை எப்படி நீங்க அவ்வளவு தரக்குறைவா நடத்தலாம்ன்ற கேள்வியை வந்து ரொம்ப சாதாரண நாடுகள்லாம் கேட்குது. அப்போ இவ்வளவு பெரிய நாடு இந்தியா, இந்த நாட்டினுடைய பிரதமர் இது தொடர்பாக வாயே திறக்கல, அமைதியாக அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு எல்லாம் கேட்டுட்டு வந்திருக்காரு. ட்ரம்ப் சொன்னதுக்கெல்லாம் ஆடிட்டு வந்திருக்காருன்ற வகையில ட்ரம்ப்பை எதிர்த்து கேள்வி கேட்கல, இந்தியாவினுடைய குடிமகன்கள் அசிங்கப்பட்ட தொடர்பான எந்த வார்த்தையும் மோடி கேட்கல அப்படின்ற வகையில ஒரு கார்ட்டூனை போடுறாங்க. அந்த கார்ட்டூன் தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமாக அமைஞ்சு நீ விகடன் இணையதள பக்கம் முடக்கவே பட்டிருக்கு. அந்த கார்ட்டூனை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, நாமும் கூட காட்டுறோம் அந்த கார்ட்டூனை. ஸோ இந்த கார்ட்டூன் தான் விகடன் இணையதளம் இன்னைக்கு முடக்கப்பட்டதற்கான காரணமாக சொல்றாங்க. இன்னும் மத்திய அரசு தரப்புல வந்து இதை உறுதிப்படுத்தல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இன்னைக்கு விகடன் குழுமம் வந்து சிக்கியிருக்கு. ஸோ ஒரு கேலி சித்திரத்துக்காக ஒரு இணையதளத்தை முடக்குவது அப்படின்றதெல்லாம் நிச்சயமா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நாளைக்கு எதை வச்சு எந்த ரீசனை வேணா சொல்லி இதை பண்ண முடியும் எல்லாராலையும். அண்ட் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கார்ட்டூனை வரைஞ்ச ஹாசிஃப் கான், அந்த ஓவியர் அவர் தான் ரொம்ப பயங்கரமான கேலி சித்திரங்கள்லாம் வரையக்கூடியவர். ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு இந்த துறையில ஒரு மிகப்பெரிய முன்னோடி. ரொம்ப பயங்கரமா இருக்கும் அவருடைய கார்ட்டூன் எல்லாம். நம்ம நினைக்கிற விஷயத்த ரொம்ப அப்படியே ரொம்ப ஷார்ப்பா ஒரு ஒரு ஒரே ஒரு கார்ட்டூன்ல பயங்கரமா கன்வே பண்ணிடுவாரு. நடக்கிற எல்லா பிரச்சனையும், குறிப்பாக சாதிய பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்ல ஒன்றிய அரசனுடைய அடக்குமுறையாக இருக்கலாம், இல்ல எந்த பிரச்சனையா வேணா இருக்கலாம், ரொம்ப பெர்ஃபெக்டா காட்டக்கூடிய ஒரு நபர். இன்னைக்கு அவருடைய மதத்தை வைத்து ஒரு சிறுபான்மையினர் என்பதால அவரை வந்து அட்டாக் பண்ற வேலையை இன்னைக்கு பாஜக தொடங்கியிருக்காங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இந்த ஒன்றிய அரசு ரைஸ் பண்ணி தான் இன்னைக்கு விகடன் இணையதளம் முடக்கப்பட்டிருக்குன்னு விகடனே சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் வலதுசாரி எல்லாரும் ஹாசிப் கானை தனி மனித ரீதியில ஒரு இஸ்லாமியர் என்பதால அவரை மிக மோசமாக அவரை விமர்சனம் செய்வதையும் அவர் மீது தனி மனித தாக்குதலையும் தொடங்கியிருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட ஒரு கொடூரமான ஒரு வேலையை பாஜக செஞ்சுட்டு இருக்காங்க விகடன் நிறுவனத்தின் மீதும் அதனுடைய ஊழியர்கள் மீதும் அப்படின்றதான் நடந்துட்டு இருக்கக்கூடிய இஷ்யூவாக இருக்கு. இந்த இடத்துல இன்னைக்கு நம்ம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி அப்படின்றது இது விகடனை நோக்கி தான். ஏன்னா இன்னைக்கு யாரோ ஒரு நபர் ரேண்டமா பேசக்கூடிய நபர்கள் அல்லது இன்னைக்கு வந்து பேசக்கூடிய நபர்கள் வந்து பாசிசம் தொடர்பாகவோ பாசிசம் தொடர்பான எந்த புரிதலும் இல்லாம பேசலாம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப இதுக்கு மேல கேனத்தனமா ஒரு வார்த்தையை பேசவே முடியாது. பாசிசத்தை சுட்டி காட்டும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊடகங்கள்லாம் செயல்பட்டு இருக்குல்ல, பத்திரிகைகள்லாம் செயல்பட்டு இருக்குல்ல, அப்ப எப்படி இங்க பாசிசம் வந்துருச்சு? பாசிசம் வந்தா ஊடகங்கள்லாம் செயல்பட முடியாது, நம்ம எல்லாம் உட்காந்து இப்படி பேசிட்டு இருக்க முடியாது, அதனால பாசிசம் வரலன்னு சொல்லி ஒரு மேதாவி ஒருத்தர் பேசுறத பார்க்க முடிஞ்சது. இதை விட ஒரு ஒரு அபத்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்கவே முடியாது. அதாவது ஹிட்லருடைய அந்த கொடுங்கோன்மையை உணர்த்துவதற்கு வந்து ஒரு வாக்கியம் வந்து சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, it did not start with the gas chambers, it started with the hate speech அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹிட்லர் வந்து கேஸ் சேம்பர்ல போட்டு எல்லாரையும் அடைச்சு கொன்னாரு அப்படின்ற செய்தி எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ரொம்ப கொடூரமாக யூதர்கள் வந்து கேஸ் சேம்பர்ஸ்ல அடைக்கப்பட்டு கேஸை உள்ள செலுத்தி குழந்தைகள், பெண்கள் எல்லாரும், ஆண்கள் எல்லாரையும் மிக கொடூரமா கொலை செஞ்சதை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம். டைரக்டா ஹிட்லர் வந்து எல்லாரையும் போய் பிடிச்சிட்டு போயிட்டு வாங்க பாசம் வந்துருச்சு, நான் வந்து சர்வாதிகாரி வாங்கன்னு சொல்லிட்டு போய் பிடிச்சிட்டு போய் எல்லாம் போயிட்டு அடைச்சலாம் பண்ணல. அதை வந்து மக்கள் கிட்ட பழக்கிறாரு. முதல்ல வெறுப்பு பேச்சை பேசி இவன் தான் நமக்கு எதிரி, யூதன் தான் நமக்கு எதிரி, நம்மளுடைய எல்லா பிரச்சனைக்கும் யூதர்கள் தான் எதிரின்னு முதல்ல இருந்து பேசி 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 ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸா கைப்பற்றி அது வந்து போலீஸ்ல இருந்து நீதித்துறையில இருந்து பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் தன் பக்கம் கொண்டு வந்து கடைசியாக தான் நான் அவங்க எல்லாத்தையும் போய் கேஸ் சேம்பர்ல போட்டான் அப்படின்றது தான் வரலாறு. பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய மேதாவிகள் என்ன சொல்றாங்கன்னா, பாசம் வந்துருச்சு அப்படின்னா நம்மளாம் பேசிட்டு இருக்க முடியாது, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்ல அதனால பாசிசம் வரல அப்படின்னு ஒருத்தர் வந்து பேசிட்டு இருக்காரு. அதையும் ஆதரித்து நிறைய பேர் பேசுறாங்க. நான் பாசம் பாசம் நீங்க பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கீங்க, நான் பாசம் வந்தால பாசம் தான் நம்ம ரெண்டு பேர் தடுப்போம் அப்படின்னு ஒருத்தர் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஒருத்தர் பாசம்னு சொல்லி சொல்லி இவங்க வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்கன்னு சொல்றாரு. இப்படி நாட்டினுடைய அபாயம் என்ன, இந்தியா இன்னைக்கு சந்திச்சிருக்கக்கூடிய பேராபத்து என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய முற்போக்காளர்களை, இன்டலெக்சுவல்ஸ் எல்லாத்தையும் அவர்களை வந்து மலினப்படுத்தணுன்ற பேர்ல பாசிசத்தை வந்து நார்மலைஸ் பண்ற வேலையை பல கோமாளிகள் செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த கோமாளி வரிசையில பாசத்தை ஒரு கிண்டலுக்குரிய விஷயமாக மாத்தியவர் தான் விஜய். அது வந்து ஒரு கூட்டத்துல பேசுறாரு, அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமான அவர் நடிக்கக்கூடிய அந்த உருப்படாத படத்துல இருக்கக்கூடிய ஒரு உருப்படாத டைலாக் மாதிரி இந்த டைலாக் வந்து அந்த பொதுக்கூட்டத்துல பேசுறாரு. சரி, அவருக்கு தான் அறிவு இல்லை, ஒரு அரசியல் தெரியாத தற்குரியவர் அப்படின்னு சொல்லி நம்ம அதை கடந்து போனாலும் கூட விகடன் மாதிரியான ஒரு பத்திரிகை, ஒரு நூற்றாண்டு காணக்கூடிய பத்திரிகை, அவருக்கு மேடை போட்டு கொடுக்குறாங்க. மேடை போட்டு கொடுத்து அதே கருத்தை என்டார்ஸ் பண்றாங்க. இன்னைக்கு வந்து பாயசம் சாப்பிட்ற எல்லாத்துக்கும் இந்த பாசம்ன்ற வார்த்தை வந்து தெரிஞ்சிருக்கு. அவங்க பண்றது பாசம்னா நீங்க பண்றது என்ன பாயாசமான ஒரு அரசியல் அறிவுள்ள ஒரு அரசியல் ஞானம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருத்தை அரசியல் இதுக்கு வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு கருத்தை வந்து விஜய் சொல்லிட்டாருன்னு அப்படியே ஒரு பொங்கி சிலிர்த்தவர் தான் விகடன் குழுமத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன் அவர்கள். இப்ப இன்னைக்கு வந்து நம்ம அவர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி அப்படின்றது இது வந்து என்ன, இன்னைக்கு விகடன் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து பாஜக தொடங்கியிருக்கு, உங்களுடைய இணையதளம் பக்கம் முடக்கப்பட்டிருக்கு, இது வந்து பாசிசமா இல்ல பாயாசமா? விகடன் குழுமத்தினுடைய தலைவர் ஸ்ரீனிவாசன் அதற்கு என்ன பதில் சொல்றாருன்றதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதனுடைய அதை என்டார்ஸ் பண்றாங்க, விஜயனுடைய பேச்சை என்டார்ஸ் பண்ணி அதை என்டார்ஸ் பண்ண ஸ்ரீனிவாசன், அதை என்டார்ஸ் பண்ணக்கூடிய விகடனில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம் அல்லது வெளியே இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். இந்த நடவடிக்கை பேர் என்ன? இன்னைக்கு பாஜக அரசு விகடனுடைய இணையதளத்தை முடக்கியிருப்பதன் பெயர் வந்து என்ன? பாசிசமா பாயாசமா அப்படின்ற கேள்வி வந்து நம்ம முன்வைக்க விரும்புறோம். முதல்ல ஒரு இணையதளத்தை முடக்குவது, ஒரு நடவடிக்கையை முடக்குவது அப்படின்றது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதை நம்மளால எந்த காலத்திலையும் ஆதரிக்கவே முடியாது. அது என்னைக்கு வேணா யார் பக்கம் வேணா திரும்பும். ஆனா இதற்கெல்லாம் குரல் கொடுத்துட்டு இருக்க நபர்களை கேலியாக கிண்டலாக அவர்கள் வந்து யாருக்கிட்டையும் அவங்க வந்து காசு வாங்கிட்டு பேசுறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு அஜெண்டா இருக்கு, எல்லாமே தப்பு தான், அது வந்து பாசிசமா இது என்ன பாயாசமான்னு சொல்லி ஒரு அரசியல் அறிவே இல்லாமல் பேசக்கூடிய நபர்களுக்கெல்லாம் மேடை போட்டு கொடுத்து அவர்கள் வந்து ஏதோ மிகப்பெரிய அரசியல் ஞானிகள் மாதிரி வந்து தமிழ்நாட்டுல கருத்து சொல்லக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய விகடனுக்கே இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க இதை மீளாய்வு செய்வாங்களா? அவங்கள வந்து தங்களை திரும்ப அந்த கேள்வியை தங்களை நோக்கி கேட்பாங்களான்ற அந்த கேள்வியை தான் இந்த வேலையை நம்ம முன்வைக்க விரும்புகிறோம். அண்ட் தொடக்கத்திலே சொன்ன மாதிரி விகடனுக்கு இது நடக்கும் பட்சத்துல, ஒரு நூற்றாண்டு காணும் பத்திரிகை இது நடக்கும் பட்சத்துல இது எல்லாருக்குமே நடக்கக்கூடும். அண்ட் எதையும் நடக்காத ஒரு விஷயத்தை கேலி சித்திரமாக போடல, ஒரு ஃபேக் நியூஸை விகடன் பரப்பல, ஒரு ஃபேக்கா இருக்கக்கூடிய விஷயத்துல ஒரு கார்ட்டூனோ ஒரு இமேஜினேஷன்லாம் போடல. நடந்தது என்ன? இன்னைக்கு நடந்தது இல்லீகல் இமிகிரன்ஸ்ன்ற பேர்ல இந்தியர்கள் ரொம்ப மோசமாக நடத்தப்பட்டு அமெரிக்கால இருந்து வெளியனுப்பப்பட்டிருக்காங்க. அந்த விஷயத்தை கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் அந்த கார்ட்டூனும் போடப்பட்டிருக்கு. இன்னைக்கு அந்த கார்ட்டூனை போட்டவர்ல இருந்து இந்த விகடன் குழுமம் வரைக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சிருக்காங்க அப்படின்னா இது நிச்சயமாக எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இதற்கு அத இதற்கு எதிராக எல்லாரும் ஒன்றாக நின்று குரல் கொடுக்க வேண்டும். இது பத்திரிகை மட்டும் விடப்பட்ட சவால் கிடையாது. நாளைக்கு நீங்க வந்து ஒரு இன்ஸ்டா இன்ஃபுளுன்ஸா இருக்கலாம், ஒரு சாதாரண மனிதா இருக்கலாம், உங்களுடைய Facebook பேஜ்ல எழுதா இருக்கலாம். நாளைக்கு நீங்க ரோட்ல பேசும்போது இது எப்படி பேசிக்கலாம்னு சொல்லி உங்க மேல நீங்க எப்படி கும்பல் தாக்குதல், ஹேட் ஸ்பீச்லாம் ரொம்ப நார்மலைஸ் ஆகி எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்களோ அது எல்லாருக்குமே இது வந்து அகேன்ஸ்டா திரும்பும். நாங்க சொல்றதை எதிர்த்து யாரும் எந்த கருத்தையும் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க பவர்ல இருக்கும் பட்சத்துல இது மிக கொடூரமாக முடியும்.
இறுதியாக நம்ம சொல்ல விரும்புவது, பாசிசம் தொடர்பாக, பாசிச அபாயம் தொடர்பாக எல்லாரும் பேசும்போது அதை நக்கல் பண்றவங்க, கிண்டல் பண்றவங்க, கேலி பண்றவங்களுக்கும் இதே நிலைமை தான் வந்து சேரும் அப்படின்றதான் விகடன் உணர்த்தக்கூடிய பாடமாக இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.